கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எதற்காக இந்த தேசம் தழுவிய போராட்டத்தை SDPI நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? என்ன நடந்தது? பாராளுமன்ற அவையிலே என்ன நடந்தது? எதற்காக இந்த தேசம் தழுவிய போராட்டம்? பாராளுமன்ற அவையிலே அமித்ஷா எழுந்து நின்று பேசுகிறார், அம்பேத்கர், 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 அம்பேத்கர். இன்று அம்பேத்கர் என்று கூறுவது பேஷன் ஆகிவிட்டது. ஆனால் காங்கிரசினுடைய ஆட்சியிலே அம்பேத்கரை சட்டத்துறை அமைச்சரிலிருந்து நீக்கினார்கள், அம்பேத்கரை தோல்வியடைய செய்தார்கள் என்று அம்பேத்கரை இழிவுபடுத்தும் வகையிலே அவருடைய சொற்பொழிவு அந்த பாராளுமன்றத்திலே அமைந்தது. காங்கிரஸ் என்ன செய்தது என்பதற்கு பிறகு வருவோம். காங்கிரஸ் அம்பேத்கரை அவமதித்து விட்டது என்று நீங்கள் கூறக்கூடிய அந்த கருத்திற்கு பின்னால் வருவோம். 10-15 ஆண்டுகளாக பாஜக தொடர்ச்சியாக இந்தியாவை ஆட்சி செய்து வருகிறது. தொடர்ச்சியாக 10 வருடம், இன்றைக்கு மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி செய்து வருகிறது. இதற்கு முன்பு 5 ஆண்டுகள் முழுமையாக வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சி இந்தியாவிலே நடைபெற்றது, பாஜக தலைமையிலான ஆட்சி. அதுவரையிலும் பாஜக அம்பேத்கருடைய கொள்கைகளை எப்படி அமல்படுத்தியது நமக்கெல்லாம் தெரியும். காஷ்மீரினுடைய 370 ஆக்ட் அம்பேத்கர் எதிர்த்தாரா? அம்பேத்கர் அதற்கு எதிராக இருந்தாரா? பிறகு எதற்காக காஷ்மீருடைய 370யை நீங்கள் கொண்டு வந்தீர்கள்? அது மட்டுமல்ல, குடியுரிமை திருத்த சட்டம் என்று நீங்கள் அமல்படுத்தினீர்கள். குடியுரிமை திருத்த சட்டத்தை அம்பேத்கர் விரும்பினாரா? குறிப்பிட்ட மதத்தை வைத்து குடியுரிமை திருத்த சட்டத்தை நீங்கள் ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். இது அம்பேத்கருடைய கொள்கையா? ஒரு குறிப்பிட்ட மதத்தை முன்வைத்து அந்த மதத்தில் இருக்கக்கூடிய சட்டத்தை நீங்கள் நீக்கி இருக்கிறீர்கள், முத்தலாக்கினுடைய சட்டத்தை. இதுதான் அம்பேத்கர் விரும்பிய இந்தியாவா? அம்பேத்கருக்காக பாஜக என்ன ஒரு துரும்பையாவது கிள்ளி போட்டது என்று பாஜகவினுடைய மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் இருக்கக்கூடிய அது யாராவது கூற முடியுமா? எதையாவது ஒன்றையாவது எடுத்து காண்பிக்க முடியுமா ஆதாரப்பூர்வமாக? அம்பேத்கர் என்பதை விட, அம்பேத்கர் என்று கூறி பேஷன் செய்வதை விட, இன்றைக்கு ஏழை தாயின் மகன் என்று கூறி பேஷன் செய்வதுதான் மோடிக்கு இன்றைக்கு அதிகமாக நேரம் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், அம்பேத்கர் என்றால் ஏன் பாஜக சங்க பரிவார கும்பர்கள் ஏன் பிதற்றுகிறார்கள், ஏன் பதற்றமடைகிறார்கள் என்றெல்லாம் நமக்கு தெரியும். அம்பேத்கருடைய வரலாறு, சிறு சிறு வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றது. அம்பேத்கர் பள்ளியில் அமரும் பொழுது ஒரு கோணி பையோடு போய் அமர்வார். ஏனென்றால் அது வர்ணாசிரமம், சனாதன தர்மம். தீண்டத்தகாத இனத்திலே பிறந்த ஒரே காரணத்திற்காக அவருக்கு கல்வி அங்கே மறுக்கப்பட்டது.
அனைவரும் சென்று தண்ணீர் குடிக்கக்கூடிய இடத்திலே அம்பேத்கருக்கு அந்த உரிமை வழங்கப்படவில்லை. அம்பேத்கருடைய அத்தியாயம் அங்கேதான் துவங்குகிறது. காரணம், எனக்கு சமமான உரிமை வழங்கப்படவில்லை, எனக்கு சமத்துவம் கிடைக்கவில்லை. ஆகையினால் ஜாதிய கோட்பாடு என்பது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று அம்பேத்கர் முழக்கத்தை தொடங்கினார். அது மட்டுமல்ல, பல பட்ட படிப்புகளை மேற்கொண்டு சட்ட மேதையாக இந்தியாவிலே உருவெடுத்த பொழுது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய தந்தையாக உருவெடுத்த பொழுது அதை எதிர்ப்பு கிளப்பியவர்கள் RSS சித்தாந்தத்தை கொண்டவர்கள். அன்றைக்கு பாஜக இல்லை, ஆனால் RSS இருந்தது. பாஜகவினுடைய முன்னாள் தலைவர்கள், அந்த முன்னோடிகள் இருந்தார்கள். அம்பேத்கர் அவர்கள் அந்த அவையிலே அமர்வதை RSS சங்க பரிவார கும்பல்கள் அந்த யாவருமே அன்றைக்கு விரும்பவில்லை. அதனுடைய தாக்கம், அதனுடைய ஒரு வீழ்ச்சியினுடைய வடிவம் தான் அன்றைக்கு சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் அன்றைக்கு நீக்கம் செய்யப்பட்டார். காங்கிரசிலே RSS கும்பல்கள் ஊடுருவி இருந்த காரணத்தினால் தான் அன்றைக்கு சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நீக்கம் செய்யப்பட்டதற்கான காரணம் அதுதான். காரணமே தெரியாமல், எங்களுக்கு எதுவுமே தெரியாததை போன்று அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்திலே உண்மைக்கு புறம்பான தகவல்களை மக்கள் மத்தியிலே பரப்புவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சி இன்றைக்கு ஜனநாயக சக்திகளால் இன்றைக்கு தோல்வி அடைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்றுதான், அண்ணல் அம்பேத்கர் அவர்களே வரலாறு எப்படி அமைந்தது, அவர் என்ன எப்பேற்பட்ட போராட்டங்களுக்கு பிறகு இந்த நிலையை அடைந்தார் என்று. சர்தார் வல்லபாய் பட்டேல், பட்டேலுக்கு சிலை வைத்தது யார்? பாஜக அரசு தானே சிலை வைத்தது பட்டேலுக்கு. அவர் யார்? ஒரு காங்கிரஸை சேர்ந்தவர். எப்படி சிலை வைத்தார்கள்? RSS ஊதுகுழலாக செயல்பட்டவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அவரை போன்ற ஊடுருவிகள் காங்கிரசிலே ஊடுருவிய காரணமாக அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக இன்றைக்கு சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு இந்த அரசு 3000 கோடி ரூபாய் செலவில் சிலை வைத்திருக்கிறது. ஏன் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு வைக்கவில்லை? ஏனென்றால் அவர் போதித்தது சாதிய வன்கொடுமை நீக்க வேண்டும், சனாதன தர்மம் ஒழிக்கப்பட வேண்டும், வர்ணாசிரமம் வேறோடு அழிக்கப்பட வேண்டும் என்று முழங்கியவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதனால்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த பெயரை கேட்ட உடனே சங்க பரிவார கும்பல்களுக்கு ஒரு பிதற்றல் ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல சகோதரர்களே, இவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இவர் கூறுகிறார், அமித்ஷா அவர்கள் கூறுகிறார், நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று முழங்குவதை விட கடவுளின் பெயரை கூறினால் 7 ஜென்மத்திற்கும் சொர்க்கம் கிடைக்கும் என்று. நீங்க ஒரு ஜென்மம் வந்ததுக்கே மக்கள் எல்லாம் நரகத்துல இருக்கான். ஒரு முறை நீங்கள் இந்தியாவிலே பிறந்து ஆட்சி செய்ததிலேயே ஒட்டுமொத்த 140 கோடி மக்களுக்கும் அதிகமானவர்களும் இன்றைக்கு 12 வருடங்களாக நரகத்தில் இருக்கிறார்கள். இன்னும் நீங்கள் 7 முறை பிறந்தால் உலகம் தாங்காத அமித்ஷா அவர்களே, போதும் உங்களுக்கு இந்த ஒரு ஜென்மம் என்பது. ஆக அம்பேத்கரை அவமதிப்பதை விட்டுவிட்டு, எதிர்கட்சிகளை கூச்சலிடுவதை விட்டுவிட்டு, அம்பேத்கர் என்ன சொன்னாரோ, அம்பேத்கருடைய சிந்தனை என்னவோ, அம்பேத்கருடைய முழக்கம் என்னவோ, அம்பேத்கருடைய கொள்கை என்னவோ, அந்த முழக்கத்தையும் கொள்கையையும் முன்மொழிந்து ஆட்சி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களிடத்திலே எதிர்பார்க்க முடியாது என்பது எங்களுக்கு தெல்ல தெளிவான ஒன்றுதான். நாங்கெல்லாம் மக்களை நோக்கி வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் செய்திகளும் ஒன்றுதான் சகோதரர்களே. எப்படி விவசாயிகளுடைய போராட்டம் எப்படி தேசம் முழுக்க பரவி விவசாயிகள் அமித்ஷாவினுடைய வகைராக்களுக்கு மண்டையிலே கொட்டு வைத்தார் போன்று அந்த சட்டத்தை நீக்கம் செய்யப்பட்டதோ, எப்படி இந்த நரேந்திர மோடியினுடைய ஆட்சி அப்பேற்பட்ட கொம்பனெல்லாம் நீ கிடையாது, எங்களுடைய போராட்டம் ஓங்கி நின்றால் நீ அடிபணிந்தே தீர வேண்டும் என்று எப்படி அதை மொழிந்தார்களோ விவசாயிகள், அப்பேற்பட்ட போராட்டத்தை இந்த அம்பேத்கருடைய விவகாரத்தில் ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் கையில் எடுக்கிறது. அது மட்டுமல்ல, Social Democratic Party of India இன்றைக்கு தேசம் தழுவிய போராட்டத்தை நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய தந்தை என்று போற்றக்கூடிய நம் தேச தலைவர்களை எல்லாம் இன்றைக்கு தொடர்ச்சியாக இந்த பாஜக அரசு இழிவுபடுத்தக்கூடிய செயலை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறது. விவசாயிகள் மீது போராட்டம், விவசாயிகள் மீது கொலைவெறி தாக்குதல், காரை விட்டு ஏற்றி 7 விவசாயிகளை படுகொலை செய்தான் பாஜகவினுடைய எம்எல்ஏ மகன். அது மட்டுமல்ல, இவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே எதுவெல்லாம் மக்கள் விரோத சட்டமோ அனைத்தையுமே அமல்படுத்தினார்கள். ரூபாய் நோட்டை தடை செய்தார்கள், மக்கள் மீதான GST வரியை ஏற்படுத்தினார்கள். எதையும் விட்டு வைக்காமல் மக்களுக்கு எதுவெல்லாம் ஆகாதோ அது ஒன்றை தவிர அனைத்தையுமே மக்களுக்கு ஆகாத அனைத்தையுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் வாக்கு வங்கியினுடைய அந்த மதத்தை வைத்து இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை ஒரு செய்தி RSS தலைவர் மோகன் பகவத் கூறுகிறார். இன்று காலை வந்த செய்தி, ராமர் கோவிலை விவகாரத்திற்கு பிறகு இந்தியாவில மசூதிகளை கையகப்படுத்தி இந்து தலைவர்களாக முயற்சி செய்கிறார்கள் சில நபர்கள் என்று யார் கூறுகிறார்? RSS தலைவர் மோகன் பகவத் கூறுகிறார். ராமர் கோவிலை இடித்து இன்றைக்கு பாபரி மசூதியை இடித்து ராமர் கோவில் கட்டிவிட்டோம். அதனுடைய மாடலாக இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? பல மசூதிகள் மீது வழக்கு தொடர்ந்து நானும் இந்துக்களுடைய தலைவன் தான் என்று காட்டிக் கொள்வதற்காக கிளம்பி இருக்கிறார்கள். இவை தடுக்கப்பட வேண்டும் என்று மோகன் பகவத் கூறுகிறார். நாங்க சொல்றோம், அது கண்ணாடி. ஒரு கட்சாங்க வந்துருச்சுல, யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் அல்ல. அந்த மாதிரி அமித்ஷா தான் அந்த பையன், அந்த மாதிரி மோகன் பகவத் தான் அந்த பையன். வழக்கு போட்டவன் வேற யாருமே கிடையாது. மோகன் பகவத் தான் வழக்கு போட்டது. கண்டிக்கிறது யாரு? மோகன் பகவத் தான் கண்டிக்கிறது. இவர்களுடைய அநியாய தீர்ப்பினால், ராமர் கோவில் பாபரி மசூதியுடைய அநியாய தீர்ப்பினால் இன்னைக்கு 12 மசூதிகள் குறிவைக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்திலே வழக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் செய்கின்ற காரியம் இதுவா அம்பேத்கருடைய கொள்கை? இதுவா அம்பேத்கருடைய முழக்கம்? அம்பேத்கருடைய முழக்கம் அனைவருக்கும் சமநீதி, அனைவருக்கும் கல்வி என்கிற முழக்கத்தை முன்வைத்த அம்பேத்கரை இன்றைக்கு அவர்கள் மதத்தின் பெயரால் குறிப்பிட்ட ஒரு சாதியினுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆக ஒட்டுமொத்த இந்தியாவும் அணிதிரள வேண்டும். அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவே பதவி விலகு, அம்பேத்கரை அவமதித்த பாஜகவே பதவி விலகு என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் போராட்ட களங்களில் ஈடுபட வேண்டும். இவர்கள் இது போன்ற தீய சக்திகள் இந்தியாவை ஆள்வதற்கு அருகதையற்றவர்கள். ஆக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே பதவி விலகு என்ற கோரிக்கையை முன்வைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். நன்றி.